வணக்கம், நான் Tharma. இலங்கை இந்திய கப்பல் சேவை, அதாவது வந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் இடையான கப்பல் சேவை தொடர்பாக நிறைய வீடியோக்களை நான் பதிவிட்டு கொண்டு வரேன். இது வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் பதிவிடுற காணொலிகள் உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு வந்து இந்தியாவிலிருந்து வரணுமெண்டா அதற்காக ஒரு பேக்கேஜை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். இந்த கப்பல் நிறுவனம் சுபம் கப்பல் நிறுவனமே அந்த பேக்கேஜை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கு. எத்தனை நாள் இலங்கையில வந்து தங்கலாம், அந்த பேக்கேஜில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள், எந்தெந்த இடங்களுக்கு போய் பார்க்கலாம், என்னென்ன வசதிகளை வந்து அவை அந்த பேக்கேஜ் மூலம் செய்து கொடுக்கணும், இதுக்கான கட்டணம் எவ்வளவு போன்ற விடயங்களை உள்ளடக்கி இந்த காணொலியை நான் தயாரிக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். கப்பலில் நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணம் வருபவர்களுக்கு போதிய ஒழுங்கு வசதிகளை செய்து அவர்களுக்கான வழிகாட்டலை வழங்கி அவர்களை சுற்றி எல்லா இடமும் கொண்டே காட்டிட்டு கொண்டு வந்து விடுற மாதிரி ஒரு பேக்கேஜ் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறேன் இந்த சுவம் கப்பல் நிறுவனம். இந்த பேக்கேஜ் வந்து அவர்கள் இந்த இணையதள முகவரியில போனீங்கன்னா நீங்களுமே பார்த்து கொள்ளலாம். அவர்கள் என்னென்ன விடயங்களை அதில் சொல்லி இருக்கிறார்கள் என்ற விடயங்களை நான் சொல்றேன். அவர்கள் வந்து இது வந்து ஒரு 3 நாள் பேக்கேஜ் தான். 3 நாளுக்கு வந்து நீங்கள் வந்து திரும்பி போகிற மாதிரி தான் இந்த பேக்கேஜை அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். 2 இரவும் 3 நாளும், 2 இரவும் 3 நாளும் கொண்டதாக இந்த பேக்கேஜ் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கு. இந்த பேக்கேஜில் வந்து என்னென்ன விடயங்கள் இருக்கும் என்று சொல்லி நான் சொல்லுவேன். இந்த பேக்கேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது நாள் என்ன இருக்கும்னு சொல்லி பார்த்தா, முதலாவது நாளில் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வாரது தொடர்பானதாக இருக்கு. இதில் வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறோம் 5 மணிக்கு நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு வர வேணும். காலையில் 5 மணிக்கு, 7:30க்கு, காலையில் 7:30க்கு கப்பல் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு 11:30க்கு காங்கேசன்துறையில வந்து சேரும். காங்கேசன்துறையில வந்து சேர்ந்த பிறகு 2 மணிக்கு அவர்கள் உங்களை ரெஸ்டாரண்ட்ஸில் கொண்டு போய் விடுவினம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற லோக்கல் ரெஸ்டாரண்ட்ஸ் ஒன்றில் உங்களை கொண்டே விடுவினம். அதுக்கு பிறகு 3:30 மணிக்கு நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் கோட்டைக்கு வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போவினம். 3:30க்கு யாழ்ப்பாணம் கோட்டையும், யாழ்ப்பாண கோட்டை என்றது உங்களுக்கு தெரியும், ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இது. இந்த கோட்டை வந்து மிகவும் ஒரு பழமையான ஒரு கோட்டை. அந்த கோட்டைக்கு வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போவினம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண நூலகம். யாழ்ப்பாண நூலகத்தை பொறுத்தளவில் ஒரு காலத்தில் தென்னாசியாவில் மிகப்பெரிய ஒரு நூலகமாக காணப்பட்ட இந்த நூலகம் வந்து இலங்கையில இன முரண்பாடுகள் ஏற்பட்ட காலத்தில் அந்த நூலகம் எரிக்கப்பட்டது ஒரு வரலாற்று நிகழ்வாக நாங்கள் பார்க்கப்படுகிறது. தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட இன முரண்பாட்டின் போது அந்த நூலகத்தை வந்து எரிக்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு. அந்த நூலகத்தை நீங்கள் போய் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுல முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாண கோட்டையும் யாழ்ப்பாண பொது நூலகமும் யாழ்ப்பாண நகரத்துக்கு மிகவும் அண்மையில் அமைஞ்சிருக்கு. இதோட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விடயம், நல்லூர் கந்தசாமி கோவில். நல்லூர் கந்தசாமி கோவிலும் யாழ்ப்பாண நகரத்துக்கு மிகவும் அண்மையில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம். இது வந்து ஒரு யாழ்ப்பாணத்தின் அடையாளம். நல்லூர் கந்தசாமி கோயிலை பார்த்தா யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளமாக காணப்படுறதோட சகல மக்களும் யாழ்ப்பாணத்துக்கு வர மக்கள் எல்லாருமே இந்த நல்லூர் கந்தசாமி கோயிலை பார்த்து விட்டு தான் செல்வார்கள். அவ்வளவு ஒரு முக்கியத்துவமான இடமாக இந்த நல்லூர் கந்தசாமி கோவில் காணப்படுகிறது. அந்த கோவிலுக்கு உங்களை அழைத்து செல்லலாம். 6 மணிக்கு உங்களை யாழ்ப்பாணம் சந்தைக்கு கொண்டு போய் விடுவினம். நீங்கள் தேவையானவற்றை வாங்குறதுக்காக யாழ்ப்பாணம் சந்தைக்கு உங்களை கூட்டிக் கொண்டு போவினம். 8 மணிக்கு உங்களுக்கான இரவு உணவு வழங்கப்படும். இது முதலாவது நாள். முதலாவது நாளில் எவ்வளவு விடயம் உங்களுக்காக செய்யப்படும். அடுத்து ரெண்டாவது நாள் என்ன திட்டம் இருக்குன்னு சொல்லி பார்த்தா, ரெண்டாவது நாள் உங்களை முல்லைத்தீவு கடற்கரைக்கு அழைத்து கொண்டு போவினம். இது வந்து ஒரு முக்கியத்துவமான இடம் முல்லைத்தீவு என்று சொல்றது. அதிகளவில் இறுதி யுத்தம் இடம்பெற்ற ஒரு பிரதேசம் முல்லைத்தீவு. அதை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடம் தான். அது ஒரு நல்ல விடயம். அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். அடுத்த முல்லைத்தீவில் இருக்க போர் நூதன சாலைக்கு உங்களை அழைத்து செல்லினம். இதில் யுத்தத்தின் போது பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு இடம். யுத்தத்தின் நினைவு சின்னங்கள் அங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு உங்களை அழைத்து செல்வினம். அடுத்ததாக உங்களை மாரியம்மன் கோவில் ஒன்றுகளை உங்களை அழைத்து செல்வதற்கான திட்டம் காணப்படுது. அடுத்த மூன்றாவது நாளை பார்த்தா மூன்றாவது நாள் 7 மணிக்கு உங்களுக்கான பிரேக்ஃபாஸ்ட் வந்து வழங்கப்படும். 7:30க்கு காலையில் 7:30. 8 மணிக்கு நீங்கள் உங்களை கீரிமலை கேணிக்கு வந்து உங்களை அழைத்து செல்வீங்க. கீரிமலையில் இருக்கிற கேணி, கீரிமலை கேணி வந்து பிரசித்தமானது. இந்த கேணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இந்தியாவிலிருந்து வந்த கீரி முகத்தை கொண்ட நகுல முனிவர் கீரிமலை தீர்த்தத்தில் நீராடி அவர் அந்த முகத்தை நீங்க பெற்றதாக வரலாறுகள் கூறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தியான ஒரு கீரிமலை கேணி. அந்த கேணிக்கு வந்து கடல்ல இருந்தால் நீர் வருகிறது. அந்த கேணிக்கு வந்து உங்களை வந்து அழைத்து செல்வினம். அடுத்தது உங்களை வந்து நகுலேஸ்வரர் ஆலயம், இரண்டுமே அருகிலாம் இருக்கு. கீரிமலை கேணிக்கு பக்கத்தான் நகுலேஸ்வரர் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துக்கு உங்களை வந்து 8 மணிக்கு அழைத்து செல்வதற்கான ஏற்பாடுகள் இருக்கு. அடுத்தது 10 மணிக்கு நீங்கள் KKS துறைமுகத்துக்கு போக வேண்டி வரும். 10 மணிக்கு Kankesanthurai துறைமுகத்துக்கு உங்களை கூட்டிக் கொண்டு போவினம். 2 மணிக்கு உங்களுக்கான கப்பல் தயாரான நிலையில இருக்கும். 2 மணிக்கு நீங்கள் கப்பல் ஏறி 4 மணிக்கு மீண்டும் நாகப்பட்டினத்தில் கொண்டே விடுவினம். இவ்வளவு விடயம் தான் இந்த சுற்றுலா பேக்கேஜில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களாக காணப்படுது. இந்த பேக்கேஜை பொறுத்தளவில் நான் ஏன் அறிமுகப்படுத்துறேன்னா, இது வந்து கப்பல் நிறுவனத்தால் செய்யப்படுது. அதே நேரம் இணையதள கப்பல் நிறுவனத்தின் இணையதள முகவரியில காணப்படுது. நம்பகத்தன்மை வாய்ந்ததாக காணப்படுறதால இந்த பேக்கேஜை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
இது வந்து ஒரு நம்பகத்தன்மையான சுபம் நிறுவனத்தால் செய்யப்படுகின்ற ஒரு சேவையாக காணப்படுது. அடுத்தது இந்த பேக்கேஜுக்குரிய கட்டணங்கள் எவ்வளவு அறவிடினம் அந்த விடயத்தை நாங்கள் பார்ப்போம். ஆக குறைஞ்சது 14,997 ரூபாய் இந்தியன் மணி வந்து உங்களுக்கு ஒருவருக்குரிய கட்டணமாக அறவிடப்படும். இதில் வந்து நீங்கள் 8 பேர் வந்து நீங்கள் போகணும். 8 பேர் போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு 14,997 ரூபாய் கட்டணம் அறவிடப்படும் இந்த பேக்கேஜுக்குரிய கட்டணம். அடுத்தது 4 தொடக்கம் 7 பேர் போவீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்குரிய கட்டணமாக 17,497 ரூபாய் இந்திய பணம் அறவிடப்படும். 2 தொடக்கம் 3 பேர் போவீங்களாக இருந்தால் உங்களுக்குரிய கட்டணமாக 19,997 ரூபாய் கட்டணம் அறவிடப்படும். இதுதான் உங்களுக்கான கட்டண விவரம். இந்த பேக்கேஜை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்று சொன்னால் இந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்த வேணும். இவர்களுடைய முகவரி தமிழ்நாட்டில் இவருடைய அலுவலகம் இருக்கு திருச்சியில. இலக்கம் 35, Kumutham Salai, Annamalai Nagar Main Road, Annamalai Nagar, Trichy என்ற முகவரியில் இவருடைய அலுவலகம் இருக்கு. அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து இவன் இமெயில் ஐடியை பார்த்தோம்னு சொன்னால் info@sailsubham.com அந்த இமெயில் முகவரி மூலமாகவும் தொடர்பினை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த தகவலை நான் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கான பயணத்தை இலகுவாக்குவதற்காக தான் இந்த தகவல்களை நான் சொல்றேன். நீங்கள் இலகுவாக இலங்கை பயணத்தை மேற்கொள்ளணும்ன்றதுக்காக எந்த விதமான விளம்பர நோக்கமும் இதில் இல்லை. நீங்கள் சாதாரணமாக இலங்கைக்கு வர வேணுமென்றதுக்காகத்தான் இந்த விடயங்களை வந்து சொல்றேன். நீங்கள் வந்து யாழ்ப்பாணத்தை பாருங்கோ, எங்களை இலங்கை பிரதேசத்தை பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி கருத்துல சொல்லுங்க. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.